கோவை பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் நூற்றி பனிரெண்டாவது ஆண்டு பூகுண்டம் திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பூகுண்டம் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கோவை பூ மார்க்கெட் லைட் ஹவுஸ் சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலின் நூற்றி பனிரெண்டாவது ஆண்டு பூகுண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பூகுண்டம் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முகூர்த்த கால் நடும் விழாவுடன் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சக்தி கரகம் அழைத்து வருதல், பால்குடம் எடுத்து வருதல், பூச்சட்டி எடுத்து வருதல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் செலுத்தினர். தினமும் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூகுண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பலர் கலந்து கொண்டு பூகுண்டம் இறங்கினர். இந்த நிகழ்ச்சிகளை திருக்கோவில் தர்மகர்த்தா பாலசுப்பிரமணியம், தலைவர் இலைக்கடை ஜெயபால், செயலாளர் ஜெகதீசன், பொருளாளர் சின்னக்கண்ணன், துணைத் தலைவர் செல்வராஜ், துணை செயலாளர் பலராமன் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.